Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
கோவையைச் சேர்ந்த கோகிலவாணி அம்மா அவர்கள் அவரது ஜோதிட கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
வணக்கம். எல்லோரும் நிறைந்த நலமுடன் வளமுடன் பணமுடன் வாழ பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த திருசக்தி ஜோதிட ஆய்வக தலைவர் திரு வையாபுரி ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எளிமையான பரிகாரங்கள். இப்போ நமக்கு நிறைய புது ட்ரெஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த ட்ரெஸ்ஸை வந்து புதுசு போட்டுக்கிறது. நம்ம என்றைக்கு வேணாலும் அந்த புது ட்ரெஸ் வாங்கலாம், ஆனால் அதை நம்ம போட்டுக்கிற நாள் வந்து வியாழன் வெள்ளியாக இருக்கணும். அதே மாதிரி நமக்கு ஆயுள் சம்மந்தமான ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா வந்து புது ட்ரெஸ்ஸை வந்து தானமாக கொடுக்கறது. அதுவும் சிரமப்படுறவங்க, அதாவது யாருக்கு அந்த ட்ரெஸ்ஸு தேவையோ, கிழிஞ்ச ட்ரெஸ் அணிஞ்சிருக்காங்களோ அந்த மாதிரி இவங்களுக்கு அந்த துணியை வந்து புது வஸ்திரத்தை தானமாக கொடுத்தோம்னா வந்து நம்மளோட ஆயுள் குற்றம் வந்து நீங்கும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா, நமக்கு மனக்கவலை இருந்துகிட்டே இருக்குது, ரொம்ப மனசு கஷ்டமாகவே இருந்துகிட்ருக்கு அப்படின்னா அது சரியாகணும் அப்படின்னா வந்து வெள்ளியை வந்து தானமாக கொடுக்கறது. வெள்ளி தானமாக அப்படின்னா ஒரு கிராம் பார்த்திங்கன்னா ஒரு 100 சம்திங் அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதனால் வெள்ளியை வந்து தானமாக கொடுத்தோம்னா நம்மளோட மனக்கவலைகள் வந்து நீங்கும். அதுக்கடுத்தது வந்து அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கிடைக்கணும் அப்படின்னா எந்த தெய்வத்துக்காக இருந்தாலும் சந்தன அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா வந்து அஷ்ட ஐஸ்வர்யம் சகல சௌபாகியங்கள் கிடைக்கும். அதே மாதிரி செல்வ வளம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அடிக்கடி வந்து பசுவுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச உணவை வந்து கொடுக்கலாம். வாழைப்பழம், வெல்லம் இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம செல்வ வளம் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிவனுக்கு நம்ம எப்போல்லாம் சிவன் கோயிலுக்கு போகிறோமோ அப்போல்லாம் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வில்வம் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். அந்த மாதிரி வில்வம் கொடுக்கும்போது அந்த வில்வத்தால் அர்ச்சனை பண்ணும்போது அது வந்து என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னா அஸ்வமேத யாகம் செய்த பலனும், அதுக்கப்புறம் வந்து பெரும் புண்ணிய நதிகளில் குளித்த பலனும், பல பேத்துக்கு அன்னதானம் பண்ண புண்ணியமும் கிடைக்கும். அதனால் எப்போவுமே வந்து சிவனுக்கு வந்து எது வாங்கிட்டு போகிறீங்களோ இல்லையோ வில்வம் கண்டிப்பாக வாங்கிட்டு போய் கொடுங்க. அதால் சிவனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கடுத்தது வந்து கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, அது சரி பண்ணிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா விநாயகருக்கு வந்து பால் அபிஷேகம், பன்னீரால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் இந்த 3 நாளையும் அபிஷேகம் பண்ணி விநாயகருக்கு வந்து புது வஸ்திரம் சாத்தி வழிபாடு பண்ணும்போது கணவன் மனைவி ஒற்றுமை வந்து சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்தது வந்து நமக்கு வந்து நம்மளோட பாவ கணக்கு குறையணும், புண்ணிய பலம் ஜாஸ்தியாகணும் அப்படின்னா வந்து பெருமாள் கோயிலில் இருக்க கருட பகவானுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றும் போது நம்மளோட புண்ணிய பலம் வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை ராகு கால பூஜை பண்ணோம் அப்படின்னா வந்து பெண்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் வந்து கூடும். அதே மாதிரி கடன், நோய், அப்புறம் தொழில் இதில் இருக்கிற தடைகள்லாம் நீங்கி அதில் வந்து வெற்றி கிட்டும். இதுக்கு அடுத்தது வந்து தசா புத்தி பரிகாரம். இப்போ சூரிய தசை இல்லை சூரிய புத்தி நடக்குது அப்படின்னா நம்ம என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை சிவனுக்கு வந்து ஆரஞ்சு கலரு வஸ்திரம் சாத்தி செந்தாமரை மலர் வைத்து கோதுமை உணவை வந்து நைவேத்தியமாக வச்சு வழிபாடு பண்ணும்போது சூரிய தசா புத்தியில் நமக்கு வந்து கெடுபலன் இருந்ததுன்னா அது கொஞ்சம் தாங்கிக்கக்கூடிய வலிமையும், சப்போஸ் நல்ல நிலையிலிருந்து சூரியன் நடத்துது அப்படிங்கும்போது நல்ல பலன்களையும் வந்து இதனால் நமக்கு கிடைக்கும். அதே சமயம் சூரியன் வந்து பஞ்சபூத தத்துவத்தில் எந்த இதில் இருக்குது, நெருப்பு ராசியில இருந்து தசாபுத்தி நடத்துது அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நம்ம விளக்கேற்றணும். நிலராசியிலிருந்து தசாபுத்தி நடத்துது அப்படின்னா வந்து தானமாக கோதுமையை அந்த கோவிலுக்கு வந்து நைவேத்தியத்துக்கு தானமாக கொடுக்கணும். இதே வந்து காற்று ராசியில் நின்று சூரியன் நடத்துது அப்படிங்கும்போது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அந்த சிவன் மந்திரம், பதிகம் இதெல்லாம் கண்டிப்பாக வந்து நம்ம வாயால் வந்து அந்த மந்திரங்களை சொல்லும் போது அதிக பலன் கிடைக்கும். இதே வந்து நீர் ராசியில் சூரியன் நின்று தசாபுத்தி நடத்துது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அபிஷேகம் ஆராதனை பண்ணி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அடுத்தது வந்து சந்திர தசா புத்தி நடக்குது அப்படின்னா திங்கக்கிழமை அம்பாளுக்கு வந்து வெண்பட்டு சாற்றி வெள்ளை நிற பூக்கள் வைத்து பச்சரிசி சாதம் வந்து நைவேத்தியமாக வச்சு வழிபாடு பண்ணோம். இதே மாதிரி தான் பஞ்சபூத தத்துவத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கோ அதுக்கேற்ற விளக்கு, தானம், தான பரிகாரம், அப்புறம் வந்து மந்திர உச்சாடனம், அப்புறம் அபிஷேகம் இதெல்லாம் பண்ணணும். அடுத்தது வந்து செவ்வாய் தசா புத்தி நடக்குது அப்படின்னா வந்து செவ்வாய்க்கிழமை சுப்பிரமணியருக்கு வந்து சிவப்பு ஆடை சாத்தி செம்பருத்தி மலர் இல்லாட்டி செண்பகப்பூ சாத்தி துவரம்பருப்பு நைவேத்தியமாக வச்சு வழிபாடு பண்ணுறது வந்து சிறப்பு. அடுத்தது வந்து புதன் தசா புத்தி நடக்குது அப்படின்னா புதன்கிழமை பெருமாளுக்கு வந்து பச்சை பட்டு சாற்றி துளசி அல்லது மறிக்குழந்து வச்சு பச்சை பயிறு வந்து நைவேத்தியமாக வச்சு வழிபாடு பண்ணுறது சிறப்பு. இதே வந்து குரு தசா புத்தி நடக்குது அப்படின்னா வந்து வியாழக்கிழமை வந்து தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் ஆடை சாத்தி மஞ்சள் நிற பூக்கள் வைத்து அது அல்லது முல்லை மலர் சாத்தி மஞ்சள் லட்டு கொண்டக்கடலை சுண்டலை வந்து நைவேத்தியமாக வச்சு வழிபாடு பண்ணும்போது அந்த குரு வந்து நல்ல பலன் வந்து கொடுப்பாரு. அடுத்தது வந்து சுக்கிர தசா புத்தி நடக்குது அப்படின்னா வந்து வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமிக்கு வந்து மல்லிகைப்பூ சாற்றி பிங்க் கலர் அல்லது பச்சை கலர் பட்டுப்புடவை சாற்றி மகாலட்சுமிக்கு வந்து பால் பாயசம் இல்லை அவுள் பாயசம் வந்து நைவேத்தியமாக வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதுக்கடுத்தது வந்து சனி தசா புத்தி நடக்குது அப்படின்னா சனிக்கிழமை வந்து ஐயப்பனுக்கு வந்து கருப்பு வஸ்திரம் சாத்தி நீல கலர் பூக்கள் வைத்து அதுக்கப்புறம் வந்து எள் கலந்த ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணும்போது சனி தசானால நடக்கிற அந்த தீமை பலன்களை வந்து குறைச்சிக்க முடியும். அடுத்தது வந்து ராகு தசா புத்தி நடக்குது அப்படின்னா வந்து சனிக்கிழமை ராகு காலத்தில் வந்து துர்க்கைக்கு வந்து நீல கலர் வஸ்திரம் சாத்தி நீல பூக்கள் இல்லாட்டி வந்து செம்பருத்தி பூ இல்லாட்டி அரளி பூவில் வந்து சிகப்பு கலர் அரளி வந்து வச்சு வழிபாடு பண்ணுறது சிறப்பு. அதே மாதிரி நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும் அப்படின்னா வந்து உளுந்து வடை, உளுந்தால் செய்த உணவை வந்து நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு பண்ணும்போது சனி வந்து நல்ல பலன்களை, சாரி ராகு வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. கேது தசா புத்தி நடக்குது அப்படின்னா வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் 9 to 10 அந்த யமகண்ட வேலையில் வந்து விநாயகருக்கு வந்து சிகப்பு கலர் வஸ்திரம் சாத்தி செம்பருத்தி பூக்கள் வைத்து அதுக்கப்புறம் வந்து கொள்ளால் செய்த உணவை வந்து வச்சு வழிபாடு பண்ணும்போது கேது தசா புத்தியில் வந்து நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எப்போ போல தான் எண்ணியல் வந்து என்ன இது பண்ணும் அப்படின்னா வந்து எண்ணியலில் வந்து நம்ம வந்து அந்த நம்பர்ஸை வந்து நம்மளோட இடது பக்கம் உடம்புல வந்து இடது கை இல்லை இடது காலில் வந்து அந்த நம்பர்ஸை வந்து எழுதிக்கலாம். இல்லாட்டி அதை பேப்பரில் வந்து நிறையா தடவை எழுதலாம். இல்லாட்டி வந்து நிறையா தடவை அந்த நம்பர்ஸை வந்து மந்திரம் மாதிரி தனித்தனியாக அந்த நம்பர்ஸை சொல்லும்போது அது வந்து நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஒரு தங்களுக்கு வந்து நல்ல சம்பளத்தோட உடனடியாக எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக வேலை வேணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன நம்பர்ஸ் சொல்லலாம் அப்படின்னா வந்து 9227370 இந்த நம்பரை வந்து அவங்க எழுதலாம், சொல்லலாம், இல்லை பேப்பரில் நிறையா தடவை எழுதலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து உடனடியாக வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்தோட அவங்க எதிர்பார்க்குற வேலை. அதுக்கடுத்தது வந்து இப்போ பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப நிறையா பேரண்ட்ஸ்க்கு இருக்கிற கவலை என்ன அப்படின்னா, தன்னோட பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து சீக்கிரம் திருமணம் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கவலையாக இருக்குது. இப்போ வந்து ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகலை, அப்பா அவங்க வந்து அந்த பையனோட அப்பா அம்மா என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நம்பரை வந்து அவங்களுமே நிறையா தடவை சொல்லலாம், எழுதலாம். அந்த மாதிரி இப்போ என் மகனுக்கு பொருத்தமான பெண் கிடைக்க அப்படின்னு இது பண்ணுறதுக்கு என்ன நம்பர்ஸ் அப்படின்னா 9852075 இந்த நம்பரை வந்து அந்த பையனோட அம்மா அப்பா வந்து சொல்லலாம், எழுதலாம். அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து சீக்கிரம் ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கும். இதே ஒரு பொண்ணோட அம்மா அப்பா வந்து என்ன நம்பர்ஸ் சொன்னால் அவங்களுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும் அப்படின்னா வந்து 3942358 இந்த நம்பரை அடிக்கடி அவங்க சொல்லலாம், எழுதலாம். அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல மணமகள் வந்து கிடைக்கும். அதுக்கடுத்தது வந்து தொழில் வளர்ச்சிக்கு வந்து என்ன நம்பர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா 75900917 இந்த நம்பரை வந்து அடிக்கடி சொல்லலாம், எழுதலாம். அப்படிங்கும்போது சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்க இந்த நம்பர்ஸ் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு தொழில் நல்லா வளர்ச்சி அடையும். அதுக்கப்புறம் வந்து பணம் வந்து சீக்கிரம் கிடைக்கணும், நிறையா விதத்தில் எனக்கு சீக்கிரம் சீக்கிரம் பணம் கிடைச்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா வந்து 57938712 இந்த நம்பரை வந்து அடிக்கடி சொல்லலாம், எழுதலாம். இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பணம் வந்து விரைவில் கிடைக்கும். இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது நன்றிகள்.
இதுவரை தனது ஜோதிட கருத்துக்களை நமக்கெல்லாம் கொடுத்த கோகிலவாணி அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி. அவர்களுக்கு பொள்ளாச்சி தேன்மொழி அம்மா அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.